வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சிக்கன் லாலிபாப் பார்க்கலாம் வாங்க. முக்கால் கேஜி சிக்கனு இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன். சிக்கன் வந்து இது முக்கால் கேஜி. நீங்கள் லாலிபாப்புக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி அவங்களே கரெக்டாக வந்து கட் பண்ணி கொடுப்பாங்க இந்த ஷேப்பில். இது வந்து உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா ஒரு மூணு தடவை வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சே வந்து தயார் பண்ணிக்கலாம். கரம் மசாலாவுக்கு கிராம்பு ஒரு அஞ்சு கிராம்பு, பட்டை இந்த அளவு ஒன்றரை இன்ச்சு, சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, மிளகு வந்து ஒரு முக்கால் ஸ்பூனு, முட்டை ஒன்று, ஒரு மூணு ஸ்பூன் வரமிளகாத்தூள், கடலை மாவு மூணு ஸ்பூனு, உப்பு ஒரு ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டரை ஸ்பூனு, மஞ்சள் ஒரு அரை ஸ்பூனு. ஃப்ளஷ் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு இந்த நெய்யும் தயிரும் வந்து ரெண்டுல ஏதாவது ஒன்று போடலாம். வீட்டு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, லெமன் ஒரு பாதி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பூண்டு பாருங்க பெரிய பல்லு ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு, இஞ்சி இந்த அளவு. கரம் மசாலா ஒரு சிலர்கிட்ட இருக்கும் இருக்காது, அதனால நம்ம இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இதைய இந்த மாதிரி சின்ன ஜார் இருந்ததுன்னா நீங்கள் நல்லா போட்டு நைஸாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. சப்போஸ் பெரிய ஜார்னா கொஞ்சம் அதிகமாக கூட போட்டு வச்சுக்கோங்க. மட்டன் குழம்புக்கு சிக்கன் குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது கூட ஆகும். இது முடிஞ்ச வரைக்கும் வந்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணியாச்சு. இது இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். பாதி லெமன் வந்து பிழிஞ்சிடுறேன். முட்டை வந்து நான் மஞ்சக்கரு போடல, வெறும் வெள்ளைக்கரு மட்டும்தான் போடுறேன். இது இப்போ நம்ம நல்லா கலந்துக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க. ஃபஸ்ட்டு இது நம்ம கலந்துக்கலாம். வெள்ளைக்கரு நம்ம வந்து ஒரு பாண்டிங் கொசரம் தான் வந்து முட்டையை போடுறோம். இந்த கையில் ஒரு கை அளவு வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் வந்து நம்மளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா பேஸ்டாக வேணும். ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க, நல்லா ஒரு பேஸ்ட் பதத்தில் இந்த மாதிரி வந்து கலந்துக்கோங்க. ஒரு ஒரு கை அளவு தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் திக்காக இருந்தால் மறுபடியும் லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. இந்த அளவு இருந்தால் தான் நம்ம லாலிபாப்பில் அப்ளை பண்ணி வைக்கிறப்ப கரெக்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துக்கலாம் உப்பு காரமும் எந்த அளவு இருக்குது அப்படின்ட்டுன்னு. கரெக்டாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து லாலிபாப்பில் அப்ளை பண்ணுறது பார்க்கலாம்.
இது இப்போ நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இதை அப்ளை பண்ணிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். அப்புறம் நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், இது நல்லா ஒரு முக்கால் மணி நேரமே ஊறிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் பாருங்கள், இந்த அளவு போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் உள்ளே எல்லாம் நல்லா வேகும். ஃப்ளேமை நல்லா மீடியமில் வச்சுட்டு நல்லா லைட்டாக வெந்தோன்னே அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. இந்த பபிள்ஸ் வருது இல்லையா, அந்த சவுண்டு வந்து லைட்டாக அடங்குறப்ப வந்து திருப்பி போடுங்க. இது இப்போ பாருங்க, கொஞ்சம் வெந்தோன்னே இப்படி லைட்டாக இப்படி எடுத்து விடுங்க. எடுத்து விட்டுட்டு திருப்பி போடுங்க. இது இப்போ பாருங்க, இந்த மசாலாவெல்லாம் லைட்டாக ப்ரௌனிஷ் ஆகுது. இந்த எண்ணெய் பாருங்க, சுற்றி அந்த வெந்த பீஸுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து பபுள்ஸ் வர்றது கம்மியாக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நல்லா வெந்திருக்கும். இது இப்போ நம்ம எடுத்துடலாம். மசாலா பாருங்க, நல்லா உதிராம நல்லா இருக்கு. மசாலா பாருங்க, சூப்பராக பிரியாம செமையா இருக்கு. இது இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்தரலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்ன ப்ளஸ் மைனஸ்ன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அருமையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்க்ரீடியன்ஸ் அளவு பக்காவா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். முக்கால் கேஜிக்கு செமையா இருக்கு. இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you friends.